வணக்கம். இரவு மணி 9:30 நெருங்கி கொண்டிருந்தது. இன்னும் இரவு பணிக்காக வரவேண்டிய ரேச்சல் வரவில்லை. நேரம் கழிய கழிய செல்விக்கு படபடப்பும் தவிப்பும் அதிகமாகி நிலை கொள்ளாமல் தவிக்க ஆரம்பித்தார். பணியில் இருக்கும்போது போன் பேசவும் அனுமதி இல்லை. வேலைக்கான உடுப்பை போட்டதுமே கைபேசியை சூப்பர்வைசரிடம் ஒப்படைத்து விட்டு தான் வர வேண்டும். இடைவேளை கிடைக்கும் நேரத்தில் மட்டுமே கைபேசி கைக்கு வரும். 8 மணியோடு முடிய வேண்டிய வேலை 9:30 ஆகியும் பொறுப்பை ஒப்படைத்து விட்டு கிளம்ப முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தாள் செல்வி. குழந்தையின் நேரத்துக்கு அழுது கொண்டிருக்கும். இதற்காகவே இரவு பணி வேண்டாம் என்று பல முறை சொல்லிவிட்டாள். தவிப்புடன் செல்வி மணியை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்த போது சூப்பர்வைசர் உள்ளே வந்தார். செல்வி சிஸ்டர், நைட் டியூட்டிக்கு வர வேண்டிய ரேச்சலுக்கு திடீர்னு ரொம்ப உடம்புக்கு முடியலையாம். இன்னைக்கு அவங்க வரமாட்டாங்க. நீங்களே நைட் டியூட்டியை கன்டினியூ பண்ணுங்க. அதுக்கு பதில் நாளைக்கு லீவ் எடுத்துக்கோங்க. இல்லை சார், வீட்டில் குழந்தைய விட்டுட்டு வந்திருக்கேன். காலையில் டியூட்டிக்கு வரும்போது எங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன். நைட்டுக்கு நான் போகலன்னா குழந்தைய வச்சுட்டு அம்மா ரொம்ப சிரமப்படுவாங்க. புரியுது சிஸ்டர், ஆனால் உங்கள் வேலை அப்படி. உங்கள் பொறுப்பில் இருக்கிற பேஷண்ட் வேற கிரிட்டிக்கலாக இருக்காங்க. அவங்க பையன் அமெரிக்கால இருந்து வந்துட்டு இருக்காரு. நைட் 2 மணிக்கு ஃப்ளைட் வந்துடும். ஏர்போர்ட்ல இருந்து நேராக அவங்க அம்மாவை பார்க்கறதுக்கு தான் வருவார். அவர் வந்து கேட்கும்போது டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு தான் நல்லா தெரியும். வேற புதுசாக யாரையும் உங்களுக்கு பதில் போட முடியாது. சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு ஒரு நாள் நைட் டியூட்டியை பாருங்க. 10 மினிட்ஸ் டைம் தரேன். போய் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சூழ்நிலையை சொல்லிட்டு அவங்களை கவனிச்சுக்க சொல்லிட்டு வாங்க. இல்லை சார், குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும். என்ன சிஸ்டர், இதெல்லாம் எனக்கு தெரியாதா? எல்லா நாளும் அவங்களுக்கு இந்த மாதிரி வேலையை கொடுக்குறோம். கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன், உங்களை மாதிரி அனுபவம் இருக்கிறவங்க தான் பார்த்துக்க முடியும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அவங்களுக்கு 10 மணிக்கு இன்ஜெக்ஷன் போடணும். அதுக்குள்ளே போய் ஃபோன் பேசிட்டு வாங்க. அது வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன். கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது செல்விக்கு. எதுவும் பேச முடியாத சூழ்நிலை. பரிதவிப்புடன் ஓடி வந்து தன் கைபேசியை எடுத்து வீட்டுக்கு ஃபோன் செய்தாள். இவள் போனுக்காகவே காத்திருந்த செல்வியின் அம்மா போனை எடுத்தார். என்ன செல்வி, இன்னும் கிளம்பலையா? எப்போ வருவ? பாப்பா உன்னை தேட ஆரம்பிச்சிட்டா. தொண்டை அழுத்தது செல்விக்கு. பால் கட்டி கொண்டு மார்பு வலித்தது. இதயம் கனத்தது. மிகவும் சிரமப்பட்டு கண்ணீரை கட்டுப்படுத்தி கொண்டு பேசினாள். அம்மா, இங்க ஒரு எமர்ஜென்சி, நைட் டியூட்டி பார்க்க வேண்டியவங்க வரல. பேஷண்ட் கொஞ்சம் சீரியஸா இருக்காங்க. நான் தான் பார்த்துக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் நைட் எப்படியாவது பாப்பாவை நீ பார்த்துக்கோமா. என்ன செல்வி பேசுற? நான் பார்த்துக்க மாட்டேன்னு சொல்லல. காலையில நீ பால் கொடுத்துட்டு போனது, அதுக்கப்புறம் வெறும் புட்டி பால் தான். ராத்திரி உன்கிட்ட பால் குடிக்காம அவ தூங்க மாட்டான்னு தெரியும்ல. உன் குரலை கேட்கணும், கேட்காம ஏங்கி போயிடுவா, தூங்க மாட்டா. விவரம் தெரிஞ்ச குழந்தையா சொல்லி புரிய வைக்க. 10 மாசம்தான் ஆகுது. என்ன வேலையோ போ. நீ சுமந்து பெத்த குழந்தைய கூட கவனிக்க நேரம் இல்லாம இந்த நர்ஸ் வேலை ரொம்ப பெருசா போச்சா உனக்கு? அம்மா, வேலை பெருசாங்கிறது முக்கியம் இல்ல, பொறுப்பு அதிகமா. டாக்டர் எப்படியோ அதே மாதிரி தான் நானும். நேரம் காலம்லாம் பார்க்க முடியாது. எப்படியாவது பவுடர் பால் கொடுத்து சமாதானப்படுத்தி அவளை தூங்க வை. தூங்கிட்டானா நைட் எந்திரிக்க மாட்டா. காலையில எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் வந்துடுறாமா. எனக்கு டைம் ஆச்சு, பாத்துக்கோமா. ப்ளீஸ் செல்வி, குழந்தைகிட்ட ஒரு நிமிஷம் பேசுறியா? உன் குரலையாவது அவ கேட்கட்டும். இல்லம்மா, என் குரலை கேட்டா அவ அழ ஆரம்பிச்சிடுவா. நான் 10 மணிக்கு அவங்களுக்கு இன்ஜெக்ஷன் கொடுக்கணும். பாய்மா.
மனதை கல்லாக்கி கொண்டு போனை வைத்துவிட்டு அறைக்கு திரும்பினாள் செல்வி. சிஸ்டர், குழந்தையை விட்டுட்டு நைட் டியூட்டியை பார்க்க வேண்டியதா போச்சேங்கிற அதே கவலையில பேஷண்ட்டை கவனிக்காம விட்டுடாதீங்க. எப்படியாவது அவங்க பையன் வர வரைக்கும் அவங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாது. புரியும்னு நினைக்கிறேன். புரியுது சார், நான் பார்த்துக்கிறேன். சூப்பர்வைசர் சென்றதும் சுவாசிக்க சிரமப்பட்டு கொண்டு ஆக்சிஜன் உதவியோடு உயிரை இழுத்து பிடித்து கொண்டிருந்த மரகத அம்மாவிற்கு போட வேண்டிய ஊசியை போட்டார். பிபி, சுகர் என எல்லாவற்றையும் ஒரு முறை பரிசோதித்து பார்த்து கொண்டார். சுவாச பிரச்சனை காரணமாக திடீரென்று அட்மிட் ஆன மரகத அம்மா மகனை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே உயிரை இழுத்து பிடித்து வைத்திருக்கிறார் என்று தான் அனைவருக்குமே தோன்றியது. மிகவும் அபாய கட்டத்தில் வந்து சேர்ந்த மரகத அம்மாவை மருத்துவர்கள் பல விதங்களில் போராடி காப்பாற்ற பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். மிகவும் சிரமப்பட்டு ஆக்சிஜன் உதவியுடன் மூச்சை விட்டு கொண்டிருக்கும் மரகத அம்மாவிற்கு அவ்வப்போது நினைவு வரும். கண்களை விழித்து ஏதாவது பேச முயற்சி செய்வார். அவர் கண்கள் விழிக்கும் போதெல்லாம் முதலில் கேட்பது அவரது மகனைத்தான். அதனால் தான் அவர் மகன் மதனை உடனே கிளம்பி வர சொல்லி மருத்துவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். சலனம் இல்லாமல் மூச்சை மட்டும் இழுத்து இழுத்து விட்டு கொண்டு படுத்திருக்கும் மரகத அம்மாவை பார்த்தபடியே உட்கார்ந்திருந்தாள் செல்வி. கண்கள் அங்கே இருந்தன ஒழிய மனம் எல்லாம் குழந்தை தூங்கி இருக்குமா, அழுது கொண்டிருக்குமா என்ற கவலையிலேயே இருந்தது. அந்த கவலை அவள் கண்களில் இருந்து அவளையும் அறியாமல் கண்ணீரை வரவழைத்தது. கடிகாரத்தில் மணியை பார்ப்பதும் மரகத அம்மாவை பார்ப்பதுமாக தவிப்புடன் நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள் செல்வி. மணி 12 ஆனது. சற்றென்று மரகதம் அம்மாவிடம் அசைவு. அவரின் கையை பிடித்து கொண்டு கூப்பிட்டு பார்த்தாள் செல்வி. அம்மா, இங்க பாருங்க, நான் கூப்பிடுறது கேக்குதா? கண்களை விழித்து செல்வியை பார்த்த மரகத அம்மா ஏதோ பேச முயற்சித்தார். என்னம்மா, என்ன வேணும்? உங்க மகனை கேக்குறீங்களா? அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு. இல்லை என்பது போல் தலையை ஆட்டிய மரகத அம்மா சிரமப்பட்டு வார்த்தைகளை உதித்தார். போன் என்றார். போன் அம்மா, உங்க போனை கபோர்ட்ல பத்திரமா வச்சிருக்கேன். போன்ல யார் கூடவாது பேசினம்மா? ஆம் என்பது போல் தலையை ஆட்ட செல்வி மரகத அம்மாவின் போனை எடுத்து வந்தார். இந்த நேரத்துல யாருக்குமா போன் பண்ணணும்? நீ உங்க அம்மா கிட்ட பேசு, குழந்தை தூங்கிட்டாளான்னு கேளு. மிகவும் சிரமப்பட்டு வார்த்தைகளை உதைத்தார் மரகத அம்மா. அம்மா, உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க பேசுறது உங்களுக்கு கேக்குதா? தெரியும் என்பது போல் தலையாட்டி கண்களை மூடிக்கொண்டார் மரகதம். செல்வி மரகத அம்மாவின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டு கலங்கினார். அம்மா, நீங்க இவ்ளோ முடியாம இருக்கும் போது இப்படி யோசிக்கிறீங்களேம்மா. நீங்க சொன்னது எனக்கு போதும்மா. உங்களை மாதிரி தான் என் அம்மாவும். குழந்தைய அவங்க சமாளிச்சுப்பாங்க. இல்ல, நீ எதுக்கும் கூப்பிட்டு பாரு. இல்லம்மா, வேலை நேரத்துல பேசக்கூடாது, கேமரால பாத்துடுவாங்க, அப்புறம் வேலையே போயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்துல 10 நிமிஷம் டைம் தருவாங்க, நான் அப்போ போய் பேசிக்கிறேன். மரகத அம்மாவிற்கு கொடுக்க வேண்டிய மருத்துவ உதவிகளை செய்வதில் கவனத்தை செலுத்தினார். 1 மணிக்கு அடுத்த அறையிலிருந்து வேணி சிஸ்டர் வந்தார். செல்வி, நான் 10 நிமிஷம் பாத்துக்கிறேன், நீ டீ குடிச்சிட்டு வரியா? இதற்காகவே காத்து கொண்டிருந்த செல்வி வேகமாக வெளியே வந்து போனை எடுத்துக்கொண்டு பாத்ரூமுக்கு ஓடினார். டீ குடிக்க வேண்டும் என்று நினைக்க கூட தோன்றவில்லை. பாத்ரூமுக்குள் புகுந்து கொண்டு அம்மாவுக்கு வீடியோ கால் செய்தார். என்ன செல்வி, 1 மணிக்கு வீடியோ கால் போடுற? கொஞ்சம் முன்னாடியே கூப்பிட்டு இருக்க கூடாதா? இந்த பாரு உன் பொண்ண கொட்ட கொட்ட முழிச்சுக்கிட்டு தூங்க வேணான்னு அடம் பிடிக்கிறா. செல்லக்குட்டி அபிநயா, அம்மா பாருடா, ஜோ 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 ஜோ.
தூங்குடா தங்கம். குழந்தை செல்வியை பார்த்து சிரித்தது. கையை நீட்டி வீடியோவில் அவளை தொட முயற்சித்தது. கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள் செல்வி. அதற்குள் பாத்ரூம் வாசலில் குரல் கேட்டது. செல்வி, பேஷண்ட்க்கு திடீர்னு மூச்சு வாங்குது, சீக்கிரம் வா. அப்படியே போனை கட் செய்து விட்டு ஓடி வந்தாள் செல்வி. அங்கே மரகத அம்மாவிற்கு மிகவும் மூச்சு திணறல் இருந்தது. சற்றென்று அவரை பரிசோதித்து ஆக்சிஜன் அளவை கூட்டி வைத்தாள் செல்வி. அதற்குள் டியூட்டி டாக்டருக்கு தகவல் போக அவரும் அங்கே விரைந்தார். என்ன செல்வி சிஸ்டர், எப்படி திடீர்னு மூச்சு திணறல் அதிகமாகும்? மருந்தெல்லாம் கரெக்டா கொடுத்தீங்களா? எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டேன் டாக்டர். ஆக்சிஜன் லெவல் கொஞ்சம் கூட்டி இருக்கேன், இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் 2-3 மணி நேரம் தான், அவங்க பையன் வந்துருவாரு. Take care, இந்த இடத்தை விட்டு நகராதீங்க. டாக்டர் மற்ற பரிசோதனைகளை முடித்துவிட்டு கவனமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தார். மரகத அம்மா மீண்டும் கண்களை மூடி ஆழ்ந்த தூக்கத்திற்கு போனார். செல்விக்கு முள் மேல் இருப்பது போல் இருந்தது. அடுத்து வந்த 2-3 மணி நேரங்களில் தவிப்புடனேயே கழித்தாள் செல்வி. சற்று முன் தன்னிடம் குழந்தையிடம் பேசும்படி சொன்ன மரகத அம்மா இப்போது எந்த சலனமும் இன்றி படுத்திருப்பதை பார்த்தபோது துக்கம் தொண்டையை அடைத்தது செல்விக்கு. பாத்ரூமில் மங்கலான வெளிச்சத்தில் வீடியோ காலில் பார்த்த குழந்தையின் முகம் கண்ணுக்குள் வந்து வந்து போனது. திடீரென்று மருத்துவமனை வளாகத்தில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. இரவு நேர பணியில் இருந்த டாக்டருடன் மரகத அம்மாவின் மகன் பயண களைப்போடு தன் அம்மாவை பார்க்க வந்தார். மரகத அம்மாவின் மகன் மதன் தன் அம்மாவுக்கு கொடுத்து கொண்டிருக்கும் மருந்துகளை பற்றியும் அவரின் உடல்நிலை பற்றியும் அவசரகதியில் கேட்டுவிட்டு அம்மாவின் கையை பிடித்து கொண்டு தழுதழுத்த குரலில் கூப்பிட்டார். 5 நிமிடத்திற்கு பிறகு கண்களை மிகவும் சிரமப்பட்டு திறந்த மரகத அம்மா மகனை பார்த்ததும் மெலிதாக சிரித்தார். கண்களில் ஒரு நிம்மதி தெரிந்தது. மதனுக்கு தன் தாயுடன் பேச தனிமை அவசியம் என்பதால் அனைவரும் அறையை விட்டு சற்று வெளியே வந்தார்கள். மதன் தன் தாயுடன் மெல்லிதான குரலில் கண்ணீருடன் பேசிக் கொண்டிருந்தார். மரகதம் அம்மா அளவான பதில்களை கொடுத்து கொண்டிருப்பது வெளியில் நின்று கொண்டிருந்த செல்விக்கு கேட்டது. மணி பார்த்தாள் செல்வி. மணி 4:30 தாண்டியிருந்தது. சற்றென்று 1 மணிக்கு வீடியோவில் பார்த்த குழந்தையின் முகம் மின்னல் போல் கண்ணில் தோன்றி மறைந்தது. தூக்கம் இல்லாமல் தன் மகளும் இந்த இரவை கழித்திருக்கிறாள் என்று நினைத்த போது பெற்ற மனம் துடித்தது. இங்கே செல்விங்கிறது யாரு என்று அறைக்குள் இருந்து வந்த மதன் கேட்கவே சற்றென்று திரும்பினார். சார், நான் தான், அம்மா கூப்பிடுறாங்க. வேகமாக உள்ளே ஓடிய மரகத அம்மாவின் கையை கெட்டியாக பிடித்து கொண்டார். சொல்லுங்கம்மா, உங்க பையன் வந்துட்டாரு, பாத்தீங்களா? உங்களுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் சரியாயிடும். இன்னும் 2 நாள்ல எல்லாம் சரியாகி எழுந்து உட்காந்துருவீங்க. உங்களுக்காக உங்க பையன் வந்திருக்காரு, அவர்கிட்ட பேசுனீங்களா? இனிமே அவன் என்னை பார்த்துப்பான், நீ உன் குழந்தைய பார்க்க கிளம்பு. அம்மா, எனக்கு டியூட்டி முடிய இன்னும் நேரம் இருக்குமா, நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க. இல்ல செல்வி, 35 வயசுல இருக்க என் பையனை பாக்குறதுக்காக என் உயிரை இழுத்து பிடிச்சிட்டு நான் தவிப்போடு காத்திருந்தேன். நீ 10 மாச குழந்தைய விட்டுட்டு வந்திருக்க. உன்னோட தவிப்பு எனக்கு நல்லா புரியுது. என்னால தானே நீ இன்னைக்கு குழந்தைய பார்க்க முடியாம போச்சு. அது எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலதான் போனை கொடுத்து பேச சொன்னேன். எவ்வளவு வருஷம் வளர்த்த எனக்கே என் பையனை பார்க்கணும்னு தவிப்பு இருக்கும் போது இன்னும் தாய்ப்பால நிறுத்தாத உனக்கு எவ்வளவு கஷ்டம் இருக்கும்னு எனக்கு புரியுது. டாக்டர் கிட்ட நான் சொல்லிக்கிறேன். திணறி திணறி பேசினார் மரகத அம்மா. சிஸ்டர், அம்மா கிட்ட நான் கேட்டதுக்கு இதுதான் தன்னோட கடைசி ஆசையா சொன்னாங்க. செல்வி சிஸ்டரை உடனே வீட்டுக்கு கிளம்பி போய் குழந்தைய பார்க்க சொல்லு, அதுதான் இப்போதைக்கு என்னுடைய ஆசைன்னு இதைத்தான் என்கிட்ட சொன்னாங்க. மரகத அம்மாவின் இந்த உணர்வுபூர்வமான ஆசையை கேட்டதும் டாக்டரே சற்று கலங்கித்தான் போனார். செல்விக்கு பதில் வேறொரு நர்ஸை அங்கே கவனித்துக் கொள்ள ஏற்பாடு செய்துவிட்டு செல்வியை வீட்டுக்கு கிளம்பி சொன்னார். மரகத அம்மாவின் கையை பிடித்து கண்ணீருடன் நன்றி சொல்லிவிட்டு வெளியே வந்து டாக்ஸியை பிடித்து வீடு வந்து சேர்ந்தாள் செல்வி. பறவைகளின் சத்தத்தோடு விடிய ஆரம்பித்திருந்த அந்த 5:30 மணி விடியலில் தூக்கமில்லாமலும் விட்டு விட்டு அழுததாலும் கண்கள் இடுக்கி போயிருந்த தன் செல்ல மகளை வாரி மார்போடு அணைத்து கொண்டாள் செல்வி. குழந்தைக்கு இப்போது அழுகை வரவில்லை. பிஞ்சு கைகளால் தன் தாயின் முகத்தை வருடியது. பசியார மார்பை தேடியது. குழந்தையை உச்சி முகர்ந்துவிட்டு அதற்கு பாலூட்ட ஆரம்பித்தாள் செல்வி. பால் கட்டியிருந்த மார்பின் பாரம் குறைய ஆரம்பித்தது. மனதுக்குள் இப்போது மரகத அம்மா நிறைந்திருந்தார். அங்கே தன் மகனின் கையை இறுக்க பிடித்தபடி மரகத அம்மா தன் உயிரை விட்டிருந்தார். நன்றி.